புயலில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் முதல் ஒரு லட்சம் ரூபாய் வந்து கடன் உதவி கொடுக்க போகிறாங்க. கடந்த வாரம் வந்து வங்கக்கடலில் உருவான பெச்சல் புயல் காரணமாக வந்து தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் மழை வந்து கொட்டி தீர்த்துது. அந்த வகையில் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கடலூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களில் வந்து அதிகமாக பாதிக்கப்பட்டுச்சு. இந்த மாவட்டங்களில் இருக்கிற மக்களுடைய இயல்பு வாழ்க்கை வந்து முற்றிலும் வந்து பாதிப்படைஞ்சிச்சு. பாதிக்கப்பட்ட ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வந்து தலா வந்து ரெண்டாயிரம் ரூபாய் வந்து வழங்கப்படும் அப்படின்ட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து தெரிவிச்சிருந்தார். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட அந்த ஆறு மாவட்டங்களுடைய சிறு வணிகர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடன் உதவி திட்ட முகாம் வந்து நடத்தப்படும் அப்படின்ட்டு அமைச்சர் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இது தொடர்பாக வந்துட்டு அமைச்சர் கொடுத்த அறிக்கையில் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கடலூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி மா ஆகிய மாவட்டங்களில் புயலால் பாதிக்கப்பட்ட சிறு வியாபாரிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிறு கடன் உதவி திட்ட முகாம்கள் வந்து நடத்தப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இந்த சிறப்பு முகாம்கள் வந்து பார்த்திங்கன்னா கடலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களில் இருக்கிற மத்திய கூட்டுறவு வங்கி மூலமாக நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த சிறப்பு முகாம்களில் பத்தாயிரம் ரூபாய் முதல் ஒரு லட்சம் ரூபாய் வரை வரை பார்த்திங்கன்னா சிறு வணிக கடன் வந்து கொடுக்குறாங்க. அது யார் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறு வியாபாரிகள், தொழில் முனைவோர்களுக்கு பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. இந்த முகாம்கள் மூலமாக தகுதியானவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்ச வட்டியில் பத்தாயிரம் ரூபாய் முதல் ஒரு லட்சம் ரூபாய் வரை வந்து பார்த்திங்கன்னா சிறு வணிக கடன் வந்து கொடுக்குறதா வந்து அமைச்சர் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காரு. இந்த முகாம்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கிலிருந்து வர்ற பன்னிரெண்டாம் தேதி வரை நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த கடன் பெற வந்து தகுதியான நபர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா கூட்டுறவு வங்கிகளில் கணக்கு வச்சிருக்கிறவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெருவோர கடைக்காரர்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூ கடைக்காரங்க, சிறு காய்கறி வியாபாரிகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிறு சிறு வியாபாரிகள் எல்லாருமே வந்து இந்த கடன் உதவி பெற தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புயலில் பாதிக்கப்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து அப்ளிகபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ அவங்க வந்து அப்ளை பண்ணி பன்னிரெண்டாம் தேதிக்குள்ளே வந்து உங்களுடைய கடன் உதவி, இந்த கடன் உதவி பெறணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க பன்னிரெண்டாம் தேதிக்குள்ளே வந்து அப்ளை பண்ணி இந்த கடன் உதவி வந்து வாங்கிக்கோங்க.